ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கூடையோடு இருக்கேன்ட்டு பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கான விளாக் தான் நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வர வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து வரும், மறக்காமல் பாருங்கள். மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து நமக்கு வந்து பாச்சோறு வந்து எங்கள் மாமி வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை தான் நம்ம வந்து இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாமே செஞ்சாச்சு. ஸோ இருந்தாலுமே பாச்சோறு வந்ததுனால நம்ம சரி பாச்சோறு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாச்சோறு சாப்பிட்ணுன்னே சொல்லலாம். இதுவே இதோட வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு நான் வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். பாச்சோறு சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று சொல்ல போனால் மதியானம் லஞ்சு எல்லாமே மாமி வீட்டிலேயே முடிச்சாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்த்டேன்னு கூட சொல்லலாம். ஸோ நல்லா க குட்டியாக வந்து ஒரு சஸ்பென்ஸாக வந்து எனக்கு ஒரு கேக்கு அப்புறம் சாரீஸ் எல்லாமே வந்து வந்துருந்துச்சு. அதை முடி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டூ டேஸாக வந்து கிச்சனுக்கு நம்ம லீவ் விட்டு வச்சுருந்தோம். ஸோ அதனால் சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு கொண்டக்கடலை ஒரு இதில் வந்து ஊற வச்சுருந்தேன். அடுத்தது வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்துமே வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஆனியன் உரிக்கிறதுக்காக தண்ணியிலையுமே வந்து போட்டு வச்சு வச்சுருந்தேன். சரி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் பற்று அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுட்டு இதை நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பாலை காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலுமே வந்து அடுப்பில் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன சரி குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, இலை, கிராம்பு அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எண்ணெய் கடலை எண்ணெய் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் அதையுமே சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இது கூட கொஞ்சமாக உப்புமே சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே இதில் சேர்த்துட்டு அதையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பச்சை மிளகா வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு தக்காளியுமே கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே இது உள்ளே சேர்த்துக்கிறேன். ரொம்ப வதங்கணும்லாம் தேவையில்லை. இது கூட வந்து கருவேப்பிலையுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து முடிச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடமிளகா வச்சுருந்தேன், ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். பச்சை குடமிளகா அண்ட் ரெட் கலரு அதையுமே சேர்த்துட்டு கருவேப்பிலையுமே வந்து சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அதையுமே இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து ஸ்பைசஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகு ஜீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே இது கூட வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக டக்குன்னு முடியக்கூடிய டிஷ்ஷுன்னு கூடவுமே வந்து சொல்லலாம். இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வேலை இருந்தாலும் சரி சிம்பிளாக வேலையை முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சிம்பிளாக தான் செஞ்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய், அதுக்கப்புறம் ஜீரகம், பெருஞ்சீரகம்லாம் போட்டு அரைச்சோன்னா அந்த பேஸ்ட்டையுமே இது கூட சேர்த்துட்டு ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். விட்டுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு விசில் அளவுக்கு விட்டாலே போதும், சூப்பராகவே நமக்கு வந்து ரெடியாகி வந்துடும். இப்போ ஃபுல்லாகவே ரெண்டு விசில் வந்து நல்லா ஆவிலாம் அடங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொண்டக்கடலை குருமாவுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா திக்னஸாகவும் ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது காய்கறி வேணும்னாலும் இது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக வந்து மல்லித்தழையுமே வந்து புதினா மல்லியுமே சேர்த்துட்டு இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து மூடி வச்சுக்கிறேன். இந்தாண்ட சைடில் பூரியுமே வந்து பொரிச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரியுமே வந்து போட்டு எடுத்தாச்சு. எப்போதுமே சப்பாத்தி தான் செய்வோம். ஆனால் ஆஃபி வந்து பூரி வேணும்னு சொன்னதுனால பூரியுமே வந்து போட்டு எடுத்தாச்சு. பூரியுமே வச்சு அந்த குருமா உடச்சி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கட்டாயம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நிறையா வீடியோஸ் நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் பார்க்குறீங்களே தவிர்த்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணிக்கோங்க. மதியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். ரசம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன்னு கூட சொல்லலாம். இது வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செய்யக்கூடிய எதுவுமே வந்து கூட. ஸோ அதனால் வந்து நீங்களும் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே ஊற்றாமல் எண்ணெயிலே வந்து வேக வைக்கிறது ரொம்பவும் சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும், மசாலா எல்லாமே சேர்த்து. அதனால் சிக்கனுமே வந்து அதையுமே வந்து செஞ்சாச்சு. ஃபைனலாக சிக்கனுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. புதினா மல்லி போட்டு மதியானத்துக்கு சாப்பிட்றதுக்குமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து கொரியர் போடுற வேலையுமே வந்து இருந்துச்சு. இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் பேக்கான வீடியோவுமே நான் வந்து போட்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் ஆர்டருமே வந்துருந்துச்சு. ஸோ அதனால் வந்து கொரியர் போடுற வேலை இருந்ததுனால அதையுமே வந்து பேக்கிங் பண்ணிகிட்டு இருந்தேன். பேக்கிங் பண்ணது, லேபிள் ஓட்டுறது, இது எல்லாமே அப்படியே இப்போ அதையுமே முடிச்சுட்டு கொஞ்சமாக சாப்பாடுமே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் ஊற்றி சிக்கன் பீஸ் வச்சு அதையுமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொரியர் போடுற வேலை இருந்துச்சு அப்படின்றதுனால சரி அத்தாட்டா கொடுத்து பேக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக பேக்கிங் ஒர்க்கு தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இந்த ஹேர் பேக்கு அப்புறம் ஃபேஸ் பேக் இதெல்லாம் வேணும்னா நான் கீழே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவுமே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இது வந்து முடி கொட்டுற பிரச்சனை எல்லா பிரச்சனையுமே வந்து பொடுகு தொல்லை இருக்குது, முடி ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு முடி வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் பேக் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து இருபத்தொரு வகையான மூலிகை பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம், ஹோம்மேடாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நோ கெமிக்கல் ப்ராடக்ட்டு, இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டு தான், ஹோம்மேடாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஊறுகாயுமே வந்து கேட்டிருந்தாங்க, அதையுமே வந்து நான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வந்து ஓரளவுக்கு பேக்குமே பண்ண வந்து பண்ணி முடிச்சாச்சு. இந்தாண்ட சைடு வந்து பூண்டு ஊறுகாய் வந்து எக்ஸ்ட்ரா பேட்சுமே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால் அதையும் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் அனுப்பிச்சி விட்றேன். பூண்டு ஊறுகாய் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஊறுகான்றது சாப்பாட்டுக்கு மட்டும் தொட்டு சாப்பிட்றது கிடையாது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஊறுகான்னு சொல்கிறத விட தொக்குன்னு கூட வந்து சொல்லலாம். அதனால் எனக்கு கஸ்டமர் வந்து ஆர்டருமே வந்து கொடுத்துருந்தாங்க. செஞ்சு கொடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் இன்னொரு பேட்சுமே வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், மறக்காம வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் கொரியருமே வந்து போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நியூ ஸ்டிக்கர் தான் வந்து போட்டிருந்தேன். Herbal twenty one herbal hair பேக்குக்கு அண்ட் ஃபேஸ் பேக்குக்கெல்லாம் நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோ கெமிக்கல், இதில் எந்த வித கெமிக்கலுமே வந்து கிடையாது. ஸோ நீங்களும் வந்து மறக்காமல் கட்டாயம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் வாங்குவீங்க. இனி ஒரு நல்ல நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.